MGR அவர்களுக்கு கோபத்தில் எழுதிய ஒரு பாடல் காலம் கடந்து கூட இன்று வரைக்கும் ஒலிக்கிறது என்று சொன்னால் இந்த பாடல் ஒன்றுதான். 1966ஆம் ஆண்டு MGR நடிப்பிலே Anbe Vaa என்ற ஒரு திரைப்படம் வெளியாகிறது. அந்த திரைப்படத்தினுடைய கம்போசிங்குக்காக MSV அவர்கள் ஹார்மோனிய பெட்டியோடு அமர்ந்து விட்டார். இப்பொழுது பாடல் எழுதுவதற்காக MSV இடமிருந்து Vaali அவர்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பிலே பாடல் எழுத வருமாறு MSV அவர்கள் Vaali யை அழைக்கிறார். சரி, அழைத்து விட்டாரு என்று சொல்லி போகலாம் என்று சொல்லி புறப்பட்ட Vaali போகிற வழியில ஒரு இடத்தை டீ குடிச்சிட்டு போவோம் என்று சொல்லி ஒரு கடைக்கு போறார். அந்த கடைக்கு போய் டீ ஒன்றை ஆர்டர் பண்ணி போட்டு குடிக்கிறதுக்கு அமர்ந்த போது அந்த தேத்தனி கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் ஒன்று ஒலிக்க செய்திருந்தார்கள். அந்த பாடல் MGR அவர்களுடைய நடிப்பிலே 1963 வெளிவந்த பணத்தோட்டம் என்ற ஒரு திரைப்படத்திலே அமைந்த பேசுவது கிளியா என்று சொல்லி ஆரம்பமாகிற அந்த பாடல் தான். அந்த பாடல் அந்த தேத்தனி கடையில ஒலித்துக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்தவர்கள், தேத்தனி குடிக்க வந்தவர்கள், கடையில வேலை செஞ்சவர்கள் எல்லோரும் இந்த பாடலை கேட்டுவிட்டு இப்படி சொல்கிறார்கள்: நம்ம தலைவர் புரட்சி தலைவர் MGRக்கு கண்ணதாசனை போல பாட்டு எழுதுறதுக்கு யாருமே இருக்க முடியாது. மிக அற்புதமாக எழுதக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கண்ணதாசன் தான். கண்ணதாசன் தான் MGRஐ தூக்கி நிறுத்திய ஒரு கவிஞர், அப்படி அட்டகாசம் எழுதக்கூடிய ஒரு கவிஞர் என்று சொல்லி MGR அவர்களையும் கண்ணதாசன் அவர்களையும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கடையில இருந்தவர்கள் இந்த பாடலை கேட்டு. தேத்தனி குடிக்க போன Vaali க்கு இந்த கதையை கேட்டோன்னு அவருடைய ஈகோ டச் ஆகிறது. அவருக்கு ஒரு சின்ன கோபம் கொண்டு வருது. அந்த காலத்துல Vaali அவர்கள் தனக்கான ஒரு தரமான அல்லது உறுதியான ஒரு இடத்தை தமிழ் சினிமாவிலே தேடிக்கொண்டிருந்த ஒரு காலம். அப்படியான சூழ்நிலையில் கண்ணதாசன் அவர்களை உயர்த்தி பேசிய போதும் அல்லது MGR அவர்களுக்கு கண்ணதாசனை விட யாருமே இந்த உலகத்துல பாட்டு எழுதுறதுக்கு இல்லை என்ற அந்த பேசிய அந்த வசனம் என்றது Vaali அவர்களை ஒரு டச் ஒன்று டச் பண்ணி தான் இருக்கிறது. அதனால அவருக்கு ஒரு கோபம் ஒன்று ஏற்பட்டுட்டு இப்ப உடனடியா தேத்தனியை குடிச்சிட்டு இப்ப பாரு நான் ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறேன், இந்த தியரியை இல்லாம செய்ய வேணும் என்ற மாதிரி ஃபீல் பண்ணி கொண்டு உடனடியாக தேத்தனியை குடிச்சிட்டு அங்கிருந்து MSV அவர்கள் அழைத்த இடத்துக்கு போய் அங்க போய் என்ன சிச்சுவேஷன் பாட்டுக்குன்னு சொல்லி கேட்கிறார். சிச்சுவேஷனை விளங்கப்படுத்துகிற MSV அவர்கள் 10 நிமிஷம் அப்படியே கண்களை மூடி யோசிச்சுட்டு உடனடியாக ஒரு பாட்டு எழுதுறார். பாடல் எழுதி MSV கொடுத்தோன்னு அந்த பாடலை பார்க்கிறார் MSV. மிக மிக அற்புதமாக அந்த பாடல் எழுதப்பட்டிருந்தது. வசனங்கள், வார்த்தைகள் எல்லாம் அவருக்கு பிடித்து போகிறது. எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அந்த பாடலை ஒலிப்பதிவு செய்கின்றார்கள். ஒலிப்பதிவு செய்ததற்கு பிறகு MGRஐ அழைத்து அந்த பாடலை போட்டு காட்டுகிறார்கள். MGR இந்த பாடலை கேட்டதும் அவருக்கு பயங்கரமான சந்தோஷம், வார்த்தைகளாலே சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். என்ன மாதிரிமா இந்த பாட்டு எழுதிருக்கிறீங்கன்னு சொல்லி அவரை கட்டி அணைத்து ஒரு அன்பான முத்தமும் கொடுத்து பாராட்டினார். அந்த பாடல் என்ன தெரியுமா? நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன் என்று ஆரம்பமாகிற அந்த பாடல்.